Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த சத்துணவு மையம் மற்றும் அங்கன்வாடி பணியாளர்கள் வேலைவாய்ப்பு வேகன்சி எல்லாம் இப்போ வந்திருக்கு. நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். இப்போது சத்துணவு மையத்தில் சமையல் உதவியாளரோட காலி பணியிடங்கள் டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது எவ்வளோ, என்ன ஏது, உங்கள் டிஸ்ட்ரிக்ட் எவ்வளோ அப்படின்றதையும் பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இதை வந்து ஃபஸ்ட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் தெரியப்படுத்துங்க. ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா சத்துணவு மையத்தில் வந்து நிரப்பப்பட உள்ள 8997 வேக்கண்ட்டு சமையல் உதவியாளர் போஸ்ட்டு. ஓகேவா, இதற்கான ஜிஓ தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. 16 பேஜஸ் கொண்ட பிடிஎஃப். இதை வந்து டீட்டெயில்டாக என்ன குவாலிஃபிகேஷனு, என்ன ஏஜ் லிமிட்டு, அது எல்லாமே எக்ஸ்ப்ளனேஷனை பண்ணி செப்பரேட்டாக வந்து வீடியோ போட்டிருக்கேன். அதனோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா, ஏன்னா இது எல்லாமே வந்து முக்கியமாக தெரிஞ்சுக்கணும் இல்லையா. அது மட்டும் இல்லாமல் அங்கன்வாடியில் தனியாக அங்கன்வாடி ஒர்க்கரு ஹெல்ப்பருன்ட்டு தனியாக வந்திருக்கு. அதனோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எது சூட்டபுளாக இருக்கோ இல்லை ரெண்டுத்துக்குமே கூட அப்ளை பண்ணுங்கள். ஓகேவா, அதனால தான் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் வந்து வேக்கண்ட் எவ்வளோ இருக்குது அப்படின்றத தான் டீட்டெயில்டாக வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து சமையல் உதவியாளர் காலி பணியிடங்களின் விவரம். இது வந்து கவர்மெண்ட்டால் அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணப்பட்டது. அரியலூரில் 178 வேக்கண்ட் இருக்குது. சென்னையில் 179 வேக்கண்ட்டு, கோயம்புத்தூரில் 331 வேக்கண்ட்டு, கடலூரில் 320 வேக்கண்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தருமபுரியில் 135, திண்டுக்கல்லில் 139, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஈரோட்லேயும் 139 வேக்கண்ட்டு கொடுத்துருக்காங்க. காஞ்சிபுரத்தில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, 74 வேக்கண்ட்டு. அதுக்கப்புறம் செங்கல்பட்டில் 154, கன்னியாகுமரியில் 96 கொடுத்துருக்காங்க. ஓகே, கன்னியாகுமரியில் 99 கொடுத்துருக்காங்களா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கரூரில் ஒரு 206 வேக்கண்ட்டும், கிருஷ்ணகிரியில் பாருங்கள் சூப்பராக 732 வேக்கண்ட் கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணலாம் அதுக்கு. மதுரையில் 448 வேக்கண்ட்டு, நாகப்பட்டினத்தில் 93, மயிலாடுதுறையில் 87, அதுக்கப்புறம் நாமக்கல்ல சூப்பராக 321 வேக்கண்ட்டு கொடுத்துருக்காங்க. நீலகிரியில் பாருங்கள் 119 வேக்கண்ட் இருக்குது. பெரம்பலூரில் 73, புதுக்கோட்டையில் 345 ஹியூஜ் வேக்கன்சி, ராமநாதபுரத்தில் 187, அதுக்கப்புறம் சேலத்தில் பாருங்கள் 722. ரொம்ப நிறைய பேர் வந்து செலெக்ஷன் ஆகலாம். ஓகேவா, அதுக்கப்புறம் சிவகங்கையில் 427, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தஞ்சாவூரில் 196 கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் தேனியில் வந்து 106 வேக்கண்ட்டு, திருச்சியில் 231, திருவள்ளூரில் 236, அதுக்கப்புறம் திருவாரூரில் 163, திருநெல்வேலியில் 119, தென்காசியில் 138, திருப்பூரில் 262, திருவண்ணாமலையில் 427, தூத்துக்குடியில் 104, வேலூரில் வந்து 292, ராணிப்பேட்டையில் 211, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருப்பத்தூரில் 140 கொடுத்துருக்காங்க. 288 வேக்கண்ட்டு விழுப்புரத்தில் வந்து கொடுத்துருக்காங்க.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விருதுநகரில் 273, கள்ளக்குறிச்சியில் 309, விழுப்புரத்தில் 280. டோட்டலாக வந்து 8997 வேக்கண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கு வந்து முக்கியமாக என்ன சொல்லியிருக்காங்க சமையல் உதவியாளர் போஸ்ட்டுகளுக்குன்னு பார்த்தீங்கன்னா, 21 வயசுலேருந்து 40 வயசு வரல இருக்கிற லேடிஸ் வந்து அப்ளை பண்ணலாம். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனாக 10th or pass or fail. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா லேடிஸ் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். அதே மாதிரி சத்துணவு மையம் எங்கே இருக்கோ அதனோட சுற்றி 3 கிலோமீட்டரில் நீங்கள் இருக்கணும், உங்கள் அட்ரஸ் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இது நோட்டிஃபிகேஷன் இன்னும் ரிலீஸ் ஆகலை. ரிலீஸ் ஆனவுடனே நம்ம சேனல்லே கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற வீடியோவுமே போடுறேன். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் தெரியப்படுத்துங்க. இன்னும் இதை பற்றின இன்ஃபர்மேஷன் வீடியோ ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.